தமிழ்நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்கக்கூடிய, அனுதினமும் நடந்துட்டு இருக்கக்கூடிய சமூக அவலங்களை கேட்கறதுக்கே மனசு ரொம்ப பதட்டமா இருக்கு. இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு இவ்வளவு நாகரிக சமூகத்திலையும் சாதி அடிப்படையிலான பேதங்கள், அந்த பேதங்களால் நடக்கக்கூடிய வன்முறைகள்னு கேட்கறக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதிலும் குறிப்பாக தென் தமிழகத்தில் அண்மையில தான் devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த கவின் ஐடி ஊழியர் திருநெல்வேலியில வந்து காதலை காரணம் காட்டி சாதி அடிப்படையிலான படுகொலை நிகழ்த்தப்பட்டார். அதுவே இன்னும் ஓஞ்ச பாடுல. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மீதான குற்றச்சாட்டுகள் தமிழ்நாடு முழுவதும் எல்லாம் தொடங்கிட்டு இருக்கு. அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குற்றச்சாட்டா மாறி இன்னைக்கு அந்த சமூகத்தை விரல் நீட்டி நீங்க தொடர்ந்து தப்பு பண்றீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அதிலும் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர்களுடைய அட்ராசிட்டிஸ்ங்கிறது எல்லை மீறி போயிடுச்சு, கேட்பாரற்று போயிடுச்சு. அதிமுக ஒரு காலத்துல தேவர் கட்சி அப்படிம்பாங்க. அந்த காலத்திலையும் கூட இவ்வளவு வன்முறைகளும் இவ்வளவு வெறித்தனமான வெறியாட்டங்களும் இருந்த மாதிரி நமக்கு தெரியல. ஆனா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஏதோ லைசன்ஸ் வாங்கி சாதி சண்டை போடுற மாதிரி, லைசன்ஸ் வாங்கி சாதி வெறியை வந்து தீர்த்துக்கிறது போல, லைசன்ஸ் ஹோல்டர்ஸ் போல அவங்க நடந்துக்கிற அந்த இதை பாத்தீங்கன்னா கட்டுக்கடங்காம, கேட்பாரற்று, எந்த விதமான கட்டுப்பாடுகளுக்கும் ஆட்படாம அவங்க பாட்டுக்கு அப்படியே காட்டாற்று வெள்ளம் போல அவங்க பாட்டுக்கு எங்க வேணாலும் போலாம், யார வேணாலும் மிரட்டலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அந்த மாதிரி பெரிய இதா ஆயிடுச்சு. அது இது எப்படி தடுக்க போறாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அதே ஒரு குறிப்பிட்ட பிரிவினருடைய அரசியல் அட்ராசிட்டி சம்பந்தப்பட்டதுதான் இந்த வீடியோ. தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி பேரூராட்சி ஒரு 15 வார்டுகளை கொண்டது. இந்த 15 வார்டுல 11 வார்டு வந்து திமுக கூட்டணியும் 4 வார்டு அதிமுக கூட்டணியும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு 5 வார்டு வந்து devendrakulavellalar சமூகம் மட்டுமே பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய வார்டு. அந்த 5 வார்டுலையும் devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் வார்டு கவுன்சில்ஸாக வந்திருக்கிறாங்க. அதுல தமிழ் செல்வி அப்படின்னு devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் தான் வந்து அந்த பேரூராட்சியினுடைய சேர்மன். ஞானசுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் சேர்மன், அவங்க வந்து கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர், சேர்மனாக இருக்கக்கூடியவர் devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த தமிழ் செல்வி. இவங்க ரெண்டு பேரும் மையமா வச்சுதான் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு தார் சாலை போடக்கூடிய வேலை, அது 2 கோடி ரூபாய் மதிப்பிலான வேலை சுமார். அந்த வேலை வந்து அலர்ட் ஆகுது. அதுல வந்து ஒரு முறைகேடு நடக்குது. எப்படி நடக்குதுன்னா, ஞானசுந்தரி அவருடைய பையன் வந்து திமுகவினுடைய அந்த மாவட்ட மாணவரணி பொறுப்புல இருக்காரு, பேரு ஸ்டீஃபன். அவர் வந்து வழக்கறிஞரா இருக்கிறாரு. அவங்க அப்பா ஞானசுந்தர், அந்த ஸ்டீஃபனுடைய அப்பா ஞானசுந்தருடைய கணவர் வந்து தமிழன், அந்த பேரூராட்சியினுடைய திமுகவினுடைய பேரூர் கழக செயலாளராக இருக்கிறாரு. அவர் தான் முன்னாள் சேர்மன். ஸோ இந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணுதுன்னா, தங்களுடைய சாதி ஆதிக்கத்தை அந்த சப்போர்ட்டர்ஸை கூட வச்சுட்டு இந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தை வச்சு ஒட்டுமொத்த அந்த பஞ்சாயத்து அலுவலகத்தையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு வேலை வர்றதோ அல்லது என்ன விதமானதையும் சேர்மன்ட்ட டிஸ்கஸ் பண்றது கிடையாது, வார்டு கவுன்சிலர்ஸ்ட டிஸ்கஸ் பண்ண கிடையாது. இவங்க பாட்டுக்கு அந்த அரசு அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அதே போல இந்த ரோடு கான்ட்ராக்டும் வந்து முறைகேடு நடக்குது, இதனால இந்த வேலையை இது பண்ணணும், எங்கள்கிட்ட எந்த விதமான கலந்துரையாடலும் செய்யல, இது சம்பந்தமா எதுவுமே பேசாம அவங்க பர்டிகுலரா அவங்க தோட்டத்துக்கு போற சாலையை போடுறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்கன்னு குற்றம் சாட்டி இந்த வேலையை வந்து இது பண்ணி நிறுத்தி வச்சிடறாங்க. இருந்தாலும் அதிகாரிகளுடைய துணையோடு மீண்டும் அந்த ஃபண்ட் அலாட்மெண்ட் வாங்கினாங்களா என்ன ஏதுங்கிறதே இவங்களுக்கு எதுவும் தெரியல. அவங்க பாட்டுக்கு ஜேசிபியை போட்டு அந்த பழைய சாலையை வந்து தோண்டி போட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து போய் தடுக்கிறாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இன்னொரு வார்டு கவுன்சிலர் இருக்காரு, பேரு ராஜவேல். அவர் செங்குளத்துப்பட்டி அப்படிங்கிற ஊருக்காரரு. அவரு இந்த சேர்மன் எல்லாரும் போய் வேலையை தடுக்கிறாங்க. உடன் போய் புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள் உடன் போறாங்க. இது எங்க ஊருக்கு 18 சாதி இருக்கக்கூடிய இந்த ஊர்ல அந்த எல்லாரும் புழங்கக்கூடிய சாலையை போடாம அது வந்து பயன்படுத்த முடியாம கிடக்கு, சுடுகாட்டுக்கு கூட போக முடியாம முறையான பராமரிப்பு இல்லாம ஒரு இது பண்ண பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. அதை விட்டுட்டு இந்த சாலையை ஏன் இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு போய் கேள்வி கேட்கும் பொழுது ஒரு டிஸ்பியூட் கிரியேட் ஆகுது. அங்க ஒரு வாக்குவாதம் உருவாகுது. யார் நீங்க கேட்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆனோடனே உடனே அவர் தமிழன், அவரோட மேற்பார்வையில தான் நடக்குது. உடனே அவர் என்ன பண்றாரு, உங்க பையனுக்கு போன் அடிச்சு பிரச்சனை சொன்னோடனே அவரு தாதா மாதிரி அப்படியே வெள்ளை வேட்டி, இந்த ஆந்திராவில எல்லாம் படங்கள்லாம் பாத்தீங்கன்னா தெலுங்கு கன்னட படங்கள்ல வெள்ளர்கள் வருவாங்க, வெள்ளை வேட்டி வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி ரவ்டு கரெக்டா வருவாங்க. அவங்க ஒரு 5-6 பேரை கூலிப்படையோட கூப்பிட்டு அப்படியே பைக்ல வந்து இவங்களை மிரட்டுறாங்க. அந்த காட்சிகளை ஒரு எட்டு பாத்துருங்க. வந்தோடனே அதை தாக்குறாங்க. அந்த வீடியோ ஒரு எட்டு பாருங்க.
ஏனே ஏனே நாங்க கிராமத்துல இருக்க நாங்க கேட்கிறோம்ண்ணே.
நீ எந்த கிராமத்துல இருக்கீங்க?
நாங்க கேட்காம ஒரு விவோ இல்ல, ஆர்ஐ இல்ல, கிளார்க் விவோ இல்ல, ஆர்ஐ இல்ல, கிளார்க் இல்ல, இல்லாம நீங்க வேலை கூடாதுண்ணே.
நீ எந்த கிராமத்துல இருக்க? அது அவங்க கேட்கட்டும். கமிஷன் கேட்கறீங்களா?
நாங்க கமிஷன் கேட்கிறோம்.
கமிஷன் கேட்கறீங்களா?
ஒரு பிரசிடண்ட் கேட்காம வேலை வாங்குறீங்க.
டெண்டர் விட்டுருக்கேன்.
டெண்டர் யாரு? டெண்டர் காப்பி கொண்டு, டெண்டர் காப்பி கொண்டு.
யாரும் இல்ல.
ஒரு கார்டு இல்லையானே?
நீங்க கேக்குறீங்க?
அதான் விவோ ஆர்ஐ யாரு வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
கேட்கணும். நீ கேக்குறேன்.
ஏன் நீங்க சண்டாளமே இருக்கிறேன்? நீங்க சண்டாளமே கேக்குறீங்க. ஒரு விவோ கிளர்க் வந்து கேளுங்க. நீங்க சண்டாளமே கேட்கறீங்க. விவோ வரணும், கிளர்க் வரணும்னே. என்ன என்ன ஏ விடு, அடிக்கட்ட. நீ அடிக்க? இது தப்பியா? இது தப்பா? இது தப்பா? அடிக்க கூடாதா? அடிக்க கூடாதா? அடிக்க கூடாதா? ஏன் அடிக்கிறீங்க? அடிக்கலாம். அடிக்கலாம்.
இந்த வீடியோ ஒரு சும்மா ஒரு சின்ன கிளிப் தான், அது நடந்தது நிறைய. அதை போட்டா வந்து அந்த வீடியோவே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல அந்த இடத்துல பிரச்சனை நடந்திருக்குது. வந்து மிரட்டுறாங்க, நீ யாரு இதை கேட்க? பொதுமக்களாக இவங்க வார்டு கவுன்சிலர்கிட்ட கேட்கறாங்க என்ன ஏதுன்னு. ஸோ இவங்க வந்து எங்களுக்கு எந்த விதமான நாலேஜுக்கும் வரல அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில யாரை கேட்டு வேலை செய்றீங்க, என்ன ஒர்க் ஆர்டர், எந்த இடத்துல வேலை செய்யறதுக்கான என்னன்னு போய் கேட்க போறவங்கள்ட்ட நீங்க யாரு இதை கேட்கணும் மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர் ஸ்டீஃபன் வந்து கேட்கிறார். அவர் தான் அங்க ராஜா, அவர் தான் அங்க மந்திரி. ஏன்னா அந்த பஞ்சாயத்து அலுவலகம், கெங்குவார்பட்டி பேரூராட்சி அந்த பஞ்சாயத்து அலுவலகம் இருக்கு இல்லையா, அந்த அலுவலகமே அந்த குடும்பத்தின், அதுலயும் குறிப்பா ஸ்டீஃபனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஏன்னா சேர்மனுடைய சேர்ல கூட சேர்மன் உட்கார முடியாது, இவர் தான் உட்காருவார். இவர் தான் அங்க ராஜா. பின்னால முத்துராமலிங்கத்தை ஒரு படமெல்லாம் வச்சு அது ஒரு கட்சி அலுவலகம் போல, சாரி சாதி அலுவலகம் போலதான் அவங்க நடத்துறது. இவ்வளவு அட்ராசிட்டிஸ் இது ஏற்கனவே வந்து பிரச்சனையாகி அந்த சேர்ல கூட அவங்க உட்கார விட மாட்டாங்கன்னு பிரச்சனையாகி அதுக்காக இது பண்ணி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து சேர்மனை காலி பண்றதுக்கு எவ்வளவு சாதிய வக்கரம், எவ்வளவு வன்மம் பாருங்க. அவர் தான் முன்னால சேர்மனா இருந்திருக்காரு, அவங்க அப்பா தான். இப்ப வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்காக ஒதுக்கணும்னு வரும் பொழுது இவங்களுக்கு ஒதுக்கப்படுது. ஆனா அந்த சேர்ல உட்கார கூடாதுன்னு அவங்க பிரச்சனை. இன்னும் ஒருபடி மேல போய் அந்த பகுதியினுடைய பெரும்பான்மை சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்களை மிரட்டி உருட்டி அந்த இருக்கக்கூடிய 17 தேவேந்திர குல வேளாளர் இல்லாம இவங்க இல்லாம மீதி இருக்கக்கூடிய அனைத்து சாதிகளையும் மிரட்டி உருட்டி இவங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு எத்தனை கோடி ரூபா கான்ட்ராக்ட் வந்தாலும் இவங்க பார்த்து கொடுக்கறதா, இவங்க பார்த்து வைக்கிறதா, யாருகிட்டையும் அந்த வார்டு கவுன்சிலர் டிஸ்கஸ் பண்றது இல்லை, என்ன அலாட்மெண்ட் என்ன ஏது எது இவங்களை ஒரு டம்மி மாதிரி வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்கறது. போய் தட்டி கேட்டா இந்த மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு வந்து அடிக்கிறது. உச்சக்கட்ட கோபத்துல ஆன மக்கள் என்ன பண்றாங்கன்னா சாலை மறியல் உங்களை கைது செய்யணும் அப்படின்னு போய் சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க. வேற ஆப்ஷன் கிடையாது அவங்களுக்கு. ஸ்ரீராம் நகர், செங்குளத்துப்பட்டி, கெங்குவார்பட்டி அப்படின்னு பெரும்பான்மை சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம், வாக்கு செலுத்துற சமூகம். ஒரு கட்சிக்குள்ள சாதிய பாகுபாடு பார்த்துட்டு இவங்க சேர்ல கூட உட்காரக்கூடாதுன்னு பண்ற அட்ராசிட்டிஸ், எந்த வேலையும் அலாட் பண்றது இல்ல. ஸோ இந்த இவ்வளவு பிரச்சனைகளை இவங்க போய் எதிர்த்து கேட்டா ஆளுகளை கூப்பிட்டு வந்து அடிக்கிறது, மிரட்டுறது. அவர் வரும்பொழுதே நீங்க கேட்டிருப்பீங்க, அவர் வரும்பொழுதே இவங்க வேலையை தடுக்கிறதுக்கான காரணத்தை சொல்றாங்க. என்ன அலாட்மெண்ட் வச்சிருக்கீங்க, என்ன அடிப்படையில இதை போடுறீங்க, ரோடு அந்த ரோடு இப்ப இவ்வளவு எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அந்த சுடுகாட்டுக்கு போற வழி கூட சும்மா நியாயமா கேட்கறாங்க. ஆனா வந்தோடனே அந்த ஸ்டீஃபன் என்ன பண்றாரு, அங்கதான் குறுக்கு புத்தின்றது. நேரா வந்தோடனே என்ன கமிஷன் கேக்குறீங்களா, நீங்க யாரு, சரி நீ யாரு, ஸ்டீஃபன் யாரு இதை கேக்குறதுக்கு? இது ஒரு இடத்துல மட்டும் கிடையாது. இதை மட்டும் விசாரிச்சு பார்த்தா தென் தமிழகத்துல ஐ பெரியசாமியினுடைய பின்புலத்தோடு ஒட்டு மொத்தமும் திண்டுக்கல், தேனி, மதுரை அந்த அந்த பகுதியே இதான் நிலை. அவருடைய அண்டர்ல வரக்கூடிய துறையில வரக்கூடிய அத்தனையுமே இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு ஃபேவரா தான் நடக்கும். ஆனா இந்த அரசியல் அறிவற்ற அரசியல் கூதரைகளாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அது தெரியறது இல்லை. மீண்டும் மீண்டும் ஓட்டு போடும் பொழுது மட்டும் சரியா அமைச்சரே அப்படி இப்படின்னு அவங்கள வந்து போட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருது. கடைசியில அவங்ககிட்ட தான் போராட வேண்டிய சூழ்நிலையே அந்த பகுதி மக்களுக்கு உருவாயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். இப்ப அவங்க மேல வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களை கைது செய்ய மாட்டாங்க, அவங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா மாவட்ட காவல்துறை, மாவட்ட அரசு தரப்பு, அரசியல் தரப்பு எல்லாம் அதான் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால அவங்க பாட்டுக்கு அவங்க தான் அந்த பகுதியினுடைய ஜமீன்தார்களை போல போறது என்ன, வர்றது என்ன, கேட்டா மிரட்டுறது என்ன, அடிக்கிறது என்னன்னு ஒரு பெரிய அராஜகம். குறுநில மன்னர்களை போல இந்த கட்சியினுடைய பின்னணியோடு, சாதியினுடைய பின்னணியோடு இவ்வளவு அட்ராசிட்டிஸ் பண்ணிட்டு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுகவுக்கு தெரியாம, திமுகவினுடைய தலைமைக்கு தெரியாம இருக்குமா? தெரியும். தலைமை வரைக்குமே இதான் யதார்த்தம் அப்படிங்கிறதுனால அவங்களால அதை தடுக்க முடியாது. இது நிச்சயமா வந்து மக்களுக்குள் ஒரு பெரிய கொந்தளிப்பாகி நேரடியாக சாதி மோதலாக உருவாகி ஒரு பகுதியில் மீண்டும் 30-40 ஆண்டுகளுக்கு முன்பை போல மீண்டும் இரண்டு சாதிகள் வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும் புடிச்சுக்கிட்டும் இருந்தா தான் இவங்களுக்கெல்லாம் மனசு ஆறும் போல. ஏன்னா அந்த சாதி பிரச்சனை இருந்தா தான் இவங்க அதிகாரத்துல உட்கார முடியும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறை, அரசு தரப்பு, அரசியல் தரப்பு எல்லாமே இதை உற்று நோக்கி கட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய இவ்வளவு ஆதிக்கங்களை கட்டுத்தறி இல்லாம விட்டுட்டு இருந்தா ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து ஒரு சமூகத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து இது மிகப்பெரிய வன்முறையை கொண்டு போய் விட்டுரும். ஸோ இதெல்லாம் வந்து அனுமதிக்க கூடாது. இதை உடனடியாக கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு வேணா இவங்க போய் கேட்டவங்க மேலேயே திருப்பி மிரட்டுறது, உங்க மேல வழக்கு, உங்களை அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து முற்றிலும் தவறானது. இத்தனை நாகரிக சமூகத்தில் இவ்வளவு வளர்ந்த இடத்திலும் கூட சாதியை தங்களது கேடயமா வச்சுட்டு அதன் பெயரில் வன்முறை செய்வதை இவ்வளவு நாகரிகம் வளர்ந்த காலத்துல அனுமதிக்க கூடாது என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.